வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். அன்பார்ந்த ஜோதிட மாணவர்களே, ஆர்வலர்களே, welcome all to the Astro Durga YouTube channel. அனைவரையும் இந்த Astro Durga யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்திருக்கக்கூடிய அனைவருக்கும், பார்வையாளர்கள் அனைவருக்கும் எனது மாலை வணக்கம். ஒரு ஸ்க்ரீனில் ஒரு ஜாதகம் போட்டிருக்கேங்க. ஒரு ஆண் ஜாதகம் இருபத்தஞ்சி ரெண்டு தொண்ணூற்றேழு, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. தற்போது இவர் நாற்பத்தி ஏழு வயது ஆகிறது. மதியம் ஒன்று பத்து சேலத்தில் பிறந்திருக்கார். இவர் சில மாதங்களுக்கு முன்பு என்னிடம் வந்து ஜாதகத்தை காண்பித்து தெளிவுகளை பெற்று சென்றார். இவருடைய ஜாதகத்தை பொதுவான ஆய்வு முறையில் நாம் வந்து எப்படி இந்த ஜாதகத்தினுடைய வலு என்ன, திருமணம் திருமணம் சார்ந்த உறவுகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இவர் கேட்டிருக்கார். பொதுவாக ந பாரம்பரிய முறையில் நிறைய ஜோதிடர்கிட்ட போய் பார்த்துருக்கார், நிறைய விஷயங்களை வந்து கேதர் பண்ணியிருக்கார். இவருக்கும் ஓரளவு ஜோதிடம் தெரியும். பொதுவாக இந்த லக்னம் பார்த்தீங்கன்னா ஜாதகர் மிதுன லக்னத்திலே பிறந்திருக்கிறார். மிருகசீரிடம் மூன்றாம் பாதத்திலே லக்ன புள்ளி விழுந்திருக்கிறது. ரிஷபராசி, கிருத்திகை நட்சத்திரம் மூணாம் பாதம். பிறக்கும்போது சூரிய திசை இரண்டு வருடம் ஆறு மாதம். ரெண்டாயிரத்தி முப்பது வரை இவருக்கு குரு திசை நடந்துகிட்ருக்குதுங்க. இதற்கு முன் இவருக்கு ராகு திசை நடந்தது. ஐந்தாம் இடம் என்று சொல்லப்பட்ட பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலே அந்த ராகுவானவர் செவ்வாயினுடைய சாரம் வாங்கி திசையை நடத்தி கொண்டிருந்தார். ராகு திசையில் இவருக்கு திருமணமானது. அது தொடர்பான விஷயங்களை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த ஜாதகத்துடைய வலு எப்படி இருக்குன்னு பாருங்கள். செவ்வாய் இங்கே உச்சமாக இருக்கிறார். ஆறு குடையவர் எட்டிலே உச்சமடைகிறார். இவருக்கு ராஜயோகம் உண்டு. ஆறு குடையவர் எட்டிலே அப்படிங்கிறது விபரீத ராஜயோகம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஐந்தாம் அதிபதி பத்திலே உச்சமாக இருக்கிறார் சுக்கிரன். அதுவும் மிகச்சிறந்த யோகம் என்று அனைவரும் சொல்லியிருக்கிறார்கள். இரண்டு கூடிய சந்திரன் உச்சம், இரண்டு கூடிய குடும்பாதிபதி என்று சொல்லப்பட்ட தனகுடும்ப வாக்குஸ்தானாதிபதி உச்சமாக இருப்பதாலே உங்களுக்கு மிகச்சிறந்த யோகம் உண்டு. நீங்கள் செல்வந்தராக இருக்க வேண்டும். கூட குரு வேறு இருக்கார், ஒரு கேந்திராதிபதி, இரண்டு கேந்திரத்துக்கு அதிபதி. உச்சம் பெற்ற ஒரு கிரகத்தோடு இருந்து பன்னிரெண்டாம் பாவத்திலே மறைந்தாலும் அது சார்ந்த யோகத்தை நீங்கள் அனுபவிப்பீர்கள். இரண்டு கூடியவர் நல்லா இருக்கார், அதனால் குடும்பம் மிகச்சிறப்பாக இருக்கும். அற்புதமான யோக பலன்களை அனுபவிப்பீர்கள். திருமண வாழ்க்கை ஆகா ஓகோ என்று இருக்கும். சுக்கிரன் உச்சமாக இருப்பதாலே மனைவியினுடைய மனைவி மூலியமாக கிடைக்கக்கூடிய வருமானங்கள் எல்லாம் மிகச்சிறப்பாக இருக்கும் என்று இவருக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன்னா ஐந்திலே இருந்து ராகு திசை நடத்துகிறார். அதாவது நான் இவருடைய திருமண பருவத்தை சொல்லி கொண்டிருக்கிறேன். ஏன்னா இப்போ இவருக்கு நாற்பத்தேழு, திருமணம் ஆகும்போது இருபத்தேழு இருபத்தெட்டு வயசு. இவருடைய ஜாதகத்துடைய கொடுப்பினை என்று பார்க்க வேண்டும். முதல்ல வந்து நாம் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், திருமணம் சார்ந்த கொடுப்பினை எப்படி இருக்கிறது என்று பார்க்க வேண்டும். ஏழுக்குடைய குரு பன்னிரெண்டிலே இருக்கிறார். அது சில பிரச்சனைகளை கொடுக்கும் என்று தெரியும். ஏழு பன்னெண்டு தொடர்பு. ஆனால் அங்கே உச்சம் பெற்ற இரண்டாம் அதிபதி சந்திரனோடு அவர் அங்கே இருக்கிறார். சந்திரன் அங்கே சூரியன் சாரம் பெற்றிருக்கிறார். கிருத்திகை நட்சத்திரம். சூரியன் பாக்கியஸ்தானத்திலே இருக்கிறார், ஒன்பதாம் இடத்திலே இருக்கிறார். மிகச்சிறந்த யோகத்தை நீங்கள் அனுபவிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்மிடத்திலே வந்து கேட்கும்போது நாம் அதற்கு கேட்கிறோம், என்ன கேட்டிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சார் உங்களுக்கு திருமண வாழ்க்கையிலே மகிழ்ச்சி இல்லை, பொருளாதாரம் ஓரளவு சுமாராக இருக்கும், குழந்தையினாலே உங்களுக்கு பிரயோஜனங்கள் இல்லை, குழந்தை தடை இருந்திருக்கும், அல்லது குழந்தை பிறந்து உங்களுக்கு பயன்படாமல் போயிருக்கும் என்று நாம் எல்லாம் நெகட்டிவான விஷயங்களை கேட்டோம். அவர் ஆமாம் என்று ஒத்துக்கொள்கிறார். சார் இத்தனை பேர் சொல்கிறாங்க, ஆகா ஓகோன்னு பெரிய ஜாதகம், அற்புதமான யோகத்தை தரக்கூடிய ஜாதகம், மூன்று கிரகங்கள் உச்சமாக இருக்கிறது, பாக்யாதிபதி சனி வந்து குடும்பஸ்தானத்திலே அமர்ந்திருக்கிறார், மிகச்சிறந்த யோகம், மன வாழ்க்கை அற்புதமாக இருக்கும், சுக்கிரன் உச்சமாக இருக்கிறார் என்றெல்லாம் சொன்னார்களே சார் அப்படின்னு சொல்லி கேட்குறார். அது வந்து பொதுவான விதி, பொதுவான விதிகளை வைத்து பாரம்பரியத்திலே, ஏன்னா நம்ம கண்ணை கட்டிடுங்க, அந்த உச்ச கிரகத்தெல்லாம் பார்த்து நம்ம என்ன ஆயிடுறோங்க, கண்ணு வந்து பார்வை மங்கி போய்விடும். நம்ம எடுத்ததெல்லாம் நமக்கு வந்து அப்படி தான் சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. இந்த பாவாதிபதி இந்த பாவத்திலே இருந்தால், அது உச்சமாக இருந்தால் இந்தந்த பலன்களை எல்லாம் ஜாதகர் அனுபவிப்பார். மூன்று கிரகங்கள் உச்சமாக இருக்கிறது, ஆறு கூடிய எட்டிலே உச்சமாக இருக்கிறார், அற்புதமான விபரீத யோகத்தை அனுபவிப்பார். ஏழு கூடியவர் உச்ச கிரகத்தோடு இருக்கிறதாலே அற்புதமான திருமண வாழ்க்கை என்றெல்லாம் இரண்டு கூடியவர் வேறு உச்சமாக இருக்கார். இப்படியே நாம் படித்து கொண்டிருக்கிறோம். புத்தகங்களிலே இருப்பதை அப்படி அப்படியே பார்த்து படித்து படித்து என்ன ஆகிட்டோங்க, நம்முடைய இயல்பான ஒரு லாஜிக்கல் திங்கிங் என்பது இல்லாமல் போய்விட்டது. லாஜிக்கல் திங்கிங் வேணும், எல்லாத்துக்குமே வந்து ஒரு லாஜிக் உண்டு. மிகச்சிறந்த மிக குறைவான விதிகளை வைத்தே நாம் இந்த விஷயங்களை எடுக்க முடியும். இரண்டாம் பாவத்திலே இருக்கக்கூடிய சனி அட்டம ஆதிபத்தியை பெற்றிருக்கிறார். அட்டம ஆதிபத்தியம் மிதுன லக்னத்திற்கு அவர் என்னங்க, பாக்யாதிபதி தான் இல்லைன்னு சொல்ல, அட்டமாதிபதியும் அவரே தான். அந்த பாவத்திற்கு எட்டுக்குடையவராகவும் அவரை எடுக்க வேண்டும். நீங்கள் வந்து பொதுவாக வந்து பாக்யாதிபதினு எடுக்கிறீங்க, ஆனால் அந்த இரண்டாம் பாவத்திலே இருந்து எண்ணும்போது என்னவா இருக்குங்க, அந்த இரண்டாம் பாவத்திலே இருக்குமே அந்த கடகராசியே வந்து மூன்று ஆறு எட்டு பன்னெண்டுகளை தான் அங்கே கொண்டிருக்கிறது. ஆறாம் பாவத்தினுடைய, அதாவது அந்த ராசிக்கு ஆறாம் பாவம் குரு வீடு புனர்பூச நட்சத்திரம், அந்த ராசிக்கு எட்டாம் பாவம் சனி வீடு பூச நட்சத்திரம், அந்த ராசிக்கு பன்னிரெண்டாம் பாவம் புதன் வீடு ஆயில்ய நட்சத்திரம். ஆறு எட்டு பன்னெண்டு நட்சத்திரங்களை தன்னுள்ளே அடக்கியது தான் கடகராசி. கடுமையான சோதனைகளை தருகிறது. எட்டுக்குடைய சனி எங்கே அமர்ந்திருக்கிறார். ஏழுக்குடைய குரு உச்சகிரகத்தோடு இருக்கார்னு நினைப்போம். அது சாரம் கொடுத்தவர் உச்சமாக இருக்காரே சார். ஆனால் இந்த சந்திரனுடைய உச்சம் என்பது தன்னுடைய பாதக வீடாக போகிறது. எப்பயுமே பாருங்கள், ஒரு கிரகம் தன்னுடைய பாதக வீட்டிலே போய் உச்சம் அடைந்தால் அந்த உச்சத்தினாலே பிரயோஜனம் இல்லை, பாதகம்தான் வேலை செய்யும். சந்திரனுடைய உச்சத்தன்மை இங்கே வேலை செய்யவில்லை. ஏழுக்குடைய குரு அங்கே என்ன ஆயிடுறாருங்க. இன்னொன்று, அந்த ராசிக்கு அவர் யாருன்னு பார்க்கணுங்க. ரிஷபராசிக்கு குரு அட்டமாதிபதி, அவர் வந்து அங்கே உட்காந்துருக்கார். சந்திரனோடு இருக்கிறவர் சாதாரண ஆள் இல்லை. அந்த பாவத்தை கெடுக்க, அந்த பாவாதிபதி கூட இருக்கிற கிரகத்தை கெடுப்பதற்காக அங்கே அமர்ந்திருக்கிறார். அந்தந்த பாவத்துக்கு எந்த ஆதிபத்தியம் கொண்டவர் அந்த வீட்டில் வந்து உட்காந்துருக்காருன்னு பார்க்கணும். அதை யாரும் பார்க்குறதே இல்லை. அதனால் இங்கே ஏழுக்குடையவர் உச்சகிரகத்தோடு இருக்கிறார் என்கிற அவரும் குருவாக போயிட்டார். குரு பார்க்கில் கோடி நன்மை. ஏழாம் அதிபதியே அவரே போயிட்டார், பத்தாம் அதிபதி அவரே போயிட்டார். சுக்கிரன் வேற உச்சம், செவ்வாய் வேற உச்சம்.
ஆனால் நடந்ததோ வேறு. இந்த ஜாதகர் ஒரு திருமணம் செய்து அதிலே ஒரு குழந்தை உண்டாகி அந்த குழந்தை ஜாதகரை விட்டு பிரிந்து விட்டது. மனைவியும் பிரிந்து போய்விட்டார். இரண்டாவது ஒரு திருமணம் செய்து அதுவும் நிலைக்கவில்லை. இதுதான் நடந்தது. பொருளாதாரத்திலும் இவருக்கு பெரிய வந்து முன்னேற்றம்லாம் இல்லை. தனியார் துறையிலே வேலை செய்து கொண்டிருக்கிறார். ஓரளவு பூர்வீக சொத்து இருக்கிறதால சொந்த வீட்டில் இருக்கார், அவ்வளோதான். வேறு ஒன்றும் பெரிய யோகமெல்லாம் ஒன்றும் கிடையாது. விபரீத யோகம் எதுவுமே நடக்கவில்லை. விபரீதங்கள்லாம் நடந்திருக்கிறது, யோகம் எதுவும் நடக்கவில்லை. பொதுவாகவே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, கர்மா தேரின்னு ஒன்று இருக்குது. கிருத்திகை நட்சத்திரம் என்பது செவ்வாயினுடைய கர்மாவிலே இருக்கிறது. ஏழாம் அதிபதி செவ்வாய் கர்மா பெறக்கூடாது. ஏழாம் அதிபதி போய் தொடக்கூடிய கிரகம் சுபக்கிரகமாக இருக்க வேண்டும். பாருங்கள், குருவும் சந்திரனும் எங்கே இருக்காங்க? கார்த்திகை நட்சத்திர சாரம் வாங்கியிருக்காங்க. குரு கார்த்திகை ரெண்டிலே இருக்கிறார், சந்திரன் கார்த்திகை மூணிலே இருக்கிறார். அப்போ குரு போய் சந்திரனை தொடுகிறார். ஒரு ஏழாம் அதிபதி போய் சந்திரனை தொடும்போது அந்த வாழ்க்கை சிறப்பாக இருக்காது. சந்திரன் என்பது சலனம், தேய்பிறை, வளர்பிறை தேய்பிறை என்று வந்துவிடும். இவர் வளர்பிறை சந்திரன் தானே, ஏன் இவர் வந்து நல்லதை செய்ய மாட்டாரான்னு சொல்லாதீங்க. பொதுவாகவே சந்திரனாலே அங்கே பாதிப்பு இருக்கும், ஏற்ற இறக்கங்கள் இருக்கும், கூட குறையதான் இருக்கும். நவாம்சத்திலே சந்திரன் சுக்கிரன் இணைவு ஏற்பட்டிருக்கிறது. சுக்கிரன் என்பது களத்திரம், சந்திரன் எங்கு தேய்மானத்தை தரக்கூடியவர். அப்படி தான் எடுக்கணும். குரு போய் சந்திரனை தொட்டு சனியை தொட்டு ராகுவை தொட்டு தன்னுடைய பிரயாணத்திலே இத்தனை பாவகிரகங்களை தொடுகிறார். குருவுக்கு பின்னாலே இருப்பதும் பாவகிரகம். கேது மாந்தி, சாதாரண கிரகமாக இல்லை, எல்லாமே கத்திரிக்கக்கூடிய கிரகம், எல்லாமே பிரச்சனையை தரக்கூடிய கிரகம். சந்திரனை தொடும்போது இவருக்கு ஒரு தாரத்தை கொடுத்து தேய்மானத்தை கொடுத்தது. மறுபடியும் சனியை தொடும்போது ஒரு தாரத்தை கொடுத்து தேய்மானத்தை கொடுத்தது. அதுக்கப்புறம் ராகு தான். அதனால் இவர் இப்போ ஜாதகர் வந்து கிட்டத்தட்ட தனிமையில் தான் இருக்கார். சகோதரர் சப்போர்ட் இருக்குது, அது வேறு விஷயம். ஆனாலும் இவருக்கு என்று குடும்பம் இல்லை. சுக்கிரன் உச்சமாச்சே சார், என்ன சார் பண்ணுறது? சுக்கிரன் உச்சத்தை வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியாது. சுக்கிரனுக்கு சாரம் கொடுத்த புதன் எட்டிலே மறைகிறார். எட்டாம் பாவத்திலே உச்சம் பெற்ற கிரகத்தோடு இருந்தாலும் அவர் ரேவதி நட்சத்திர சாரம் பெற்றிருக்கிறார். சுக்கிரன் தனக்கு விரயாம்சத்திலே செல்கிறார். அதை தான் பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி அமைப்புகளைத்தான் நாம் பார்க்க வேண்டுமே ஒழிய அதை விட்டுவிட்டு உச்சமாக இருக்கிற கிரகத்தை பார்த்து ஏமாந்து விடக்கூடாது என்பதற்கு இது ஒரு சிறந்த உதாரண ஜாதகம். கர்மாவிலே மிகச்சிற மிக அற்புதமான விஷயங்களை எல்லாம் எடுத்து சொல்ல முடியும். ஏழாம் பாவத்திற்கு இங்கே பாபகர்த்தரி யோகம் ஏற்பட்டிருக்கிறது. பாபகர்த்தரி என்பது இரண்டு பக்கமும் பாவகிரகங்கள் சூழ்ந்திருந்தால் அந்த பாவத்தினுடைய பலன்கள் நசுக்கப்படும். இரண்டாம் பாவத்திற்கு சனி செவ்வாய் தொடர்பு ஏற்படக்கூடாது. செவ்வாய் புதன் சேர்ந்து இரண்டாம் பாவத்தை எட்டிலே இருந்து பார்க்கிறார்கள். எட்டிலே இருந்து ஒரு கிரகம் பார்க்கிறார் என்றால் ஏற்கனவே அங்கே சனி இருக்கார், ஆகாதவர். எட்டு குடைவர் அங்கே இருக்கார், ஆறு குடைவர் அங்கேருந்து பார்க்குறார், லக்னாதிபதியும் அங்கே போயிருக்கார்.
லக்னாதிபதி பெற்ற சாரமோ செவ்வாய் சாரம், உச்ச கிரகத்தினுடைய சாரம். ஜாதகர் அளவு கடந்த பிடிவாதத்தை கொண்டவர். நாலு உச்சகிரகம் மூணு உச்சகிரகம்லாம் இருந்ததுன்னா இந்த ஜாதகரோட பொழப்பு நடத்தவே முடியாது. தொட்டதுக்கெல்லாம் என்ன பண்ணுவாருங்க, குத்தம் கண்டுபிடிப்பார். உங்க கூடலாம் யார் யார் வாழ்வான்ட்டு ரெண்டு பேருமே விட்டுட்டு போயிட்டாங்க. இரண்டிலே இருக்கக்கூடிய சனி செவ்வாய் எட்டிலே இருந்து பார்க்கிறார். இவருக்கு மறைமுகமான பெண் தொடர்புகள்லாம் உண்டு. திருமணத்துக்கு முன்னாடியே இவர் வந்து யாருங்க, பல பெண் தொடர்புகளை கொண்டவர். சனி செவ்வாய் இணைவு இரண்டாம் பாவத்திற்கும் ஏழாம் பாவம் என்று சொல்லப்பட்ட களத்திர பாவத்திற்கும் இரண்டாம் பாவம் என்று சொல்லப்பட்ட குடும்பஸ்தானத்திற்கும் ஏற்படும் போது ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணம், ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் உண்டாகும். அதை மறுக்கவே முடியாது. நான் அதை வச்சு தான் அவர்கிட்ட கேட்டேன். சரி, இப்போதைக்கு திருமண உறவில் நான் இல்லை, ஏன்னா ரெண்டு பெண் ரெண்டு மனைவிகளும் போயிட்டாங்க. நான் வந்து வேறு திருமணமான பெண்ணோடு தகாத உறவிலே இருக்கிறேன் என்பதை ஒத்துக்கொண்டார் ஜாதகர். ஏன்னா வயசு இல்லையா, கண்டிப்பாக அவருக்கு பெண் துணை தேவை. அதையெல்லாம் நாம் மறுக்கலாம். ஆனால் வந்து கொடுப்பினை இப்படித்தான் இருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டுவதற்காக இந்த ஒரு ஜாதகம். நாம் அடுத்து வரக்கூடிய திருமண பொருத்த வகுப்பிலே இவ்வாறாக கர்மாவின் ரீதியாகவும் நட்சத்திர ரீதியாகவும் கிரகங்கள் தான் நின்ற வீட்டிற்கும் ஏழாம் அதிபதி போய் தொடக்கூடிய கிரகத்தையும் வைத்து அற்புதமான ஒரு திருமண பொருத்த வகுப்பை நடத்த இருக்கிறோம். அதற்கு ஒரு உதாரணமாகத்தான் இந்த ஜாதகத்தை நாம் இங்கே பதிவு செய்திருக்கிறோம். தயவுசெய்து இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி கொண்டு சிறந்த ஜோதிடராக பெயரெடுக்க முயற்சி செய்யுங்கள் என்று கேட்டு திருமண வகுப்பு பொருத்த வகுப்பிலே சந்திக்கலாம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். அடுத்த ஒரு வீடியோவிலே சந்திக்கலாம். சர்வேஜனா சுகினோ பவந்து. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.